வணக்கம் நேயர்களே. வாழ்க்கையை தீர்மானிக்கும் உயர்தர பரீட்சை இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுதான் மாணவர்களுடைய அடுத்த நிலை. பல்கலைக்கழகங்களா, வேறு கல்வி வாய்ப்புகளா, அல்லது தொழில்களா, அல்லது என்னவோ என்பதை தீர்மானிக்கும். அப்படியான பரீட்சையில் மாணவர்கள் எழுதிய விடைத்தாள்களை திருத்தத்துக்கு அனுப்பாத ஒரு பெரிய சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. மேற்பார்வையாளர்கள் கவனக்குறைவாக இருந்திருக்கிறார்கள். அதிலும் உயிரியல் பாட வினாத்தாள்கள், அந்த வினாத்தாள்களில் விடையளித்த இருபத்தொரு மாணவர்களுடைய பேப்பர் வந்து திருத்தத்துக்கு அனுப்பில்லை. இது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது எப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு? மூன்று நாளைக்கு பிறகு. இது எங்க நடந்திருக்குது பார்ப்போம். இப்பொழுது காப்பது உயர்தர பரீட்சை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உயிரியல் பாடம் முடிந்ததும் அந்த மாணவர்கள் எழுதிய விடைத்தாள்கள் திருத்தல் பணிக்கு அன்றைய தினமே எல்லாமே எல்லா பேப்பரும் அப்படித்தான். பரீட்சை முடிந்தவுடனேயே பாதுகாப்புடன் அன்றைய தினம் மாலையே திருத்தல் பணிகளுக்காக அனுப்பப்படும். ஆனால் இலங்கையில், அது யாழ்ப்பாணத்தில் நெல்லியடி பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையில் உயிரியல் பாடத்தில் பரீட்சை எழுதிய மாணவர்களுடைய விடைத்தாள்கள் அனுப்பப்படவில்லை. இருபத்தொரு மாணவர்களுடைய விடைத்தாள்கள் அனுப்பப்படாமல் இருந்திருக்கு. இதை யாரும் கவனிக்க இல்லை. மூன்று நாளை பிறகு வேற பேப்பரோட சுத்தப்பட்ட நிலையில என்னடா சுத்தி இருக்குன்னு திறந்து பார்த்தா, அட உயிரியல் பேப்பர் இதே அனுப்ப இல்லை. யார் பொறுப்பு? அங்கே இருந்தவர்கள் எவருமே அதை பற்றி கதைக்க இல்லை, கவனிக்க இல்லை, மறந்துட்டார்கள். அப்படியே பேப்பரை வேண்டி வச்சு போட்டு கட்டி போட்டு விட்டுருக்கணும். அதை அனுப்ப வேண்டும் என்ற எண்ணம் வேற இல்லை. உடனடியாக இது தொடர்பாக கவனம் எடுக்கப்பட்டது. கல்வி திணைக்களத்துக்கு இந்த விஷயம் கொண்டு செல்லப்பட்டது. அவர்கள் அவ்வளவு பெரிய அந்த மேற்பார்வையாளர்களை உடனடியாக பணியில் இருந்து இடைநிறுத்துமாறு கல்வி திணைக்களம் அறிவித்தது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு திணைக்கள ரீதியிலான விசாரணைகளை எடுக்குமாறும் சொல்லியிருக்கிறது. அந்த விசாரணைகளை மேற்கொண்டு சரியான பதிலை அவர்கள் வழங்க வேண்டும். பரீட்சையில் மேற்பார்வையாளர்களாக வரக்கூடியவர்கள் பரீட்சை முடிந்ததும் மாணவர்களுடைய விடைத்தாள்களை வேண்டி அனுப்புறதுக்கு உங்களுக்கு மறதி வந்தது என்றால் புரியல இல்லையா? இது இலங்கை வரலாற்றில் ஒரு முதல் முறையான சம்பவம் என்று நான் நினைக்கிறேன். இந்த வேண்டின பேப்பரை வந்து அனுப்பாமல் விடுறது வந்து ஒரு பெரிய முதல் தடவையான ஒரு தவறு. யோசித்து பாருங்கள். இனி அந்த பேப்பர் வந்து யாரும் திருத்த இயலாது. கல்வி திணைக்களம் அதிரடி முடிவெடுத்திருக்கிறது. மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த விடைத்தாள்களை திருத்தினால் அது பிரயோசனமற்றது. ஆயிரம் கேள்விகள் எல்லோரும் கேட்பார்கள். அப்ப அந்த இருபத்தொரு மாணவர்களுடைய நிலை என்ன? உயிரியல் பாடத்தில் ஒன்று ரெண்டு மார்க்ஸ் குறைஞ்சாலே உங்களுக்கு தெரியும், அந்த துறையில விஞ்ஞானத்தில் ஒன்றுமே செய்ய இயலாது. மாணவர்களுக்கு பேரிடியான ஒரு செய்தியாக இது அமைந்திருக்கிறது. அது இருபத்தொரு மாணவர்களின் நிலை என்ன? அவர்கள் திருப்பி அந்த எக்ஸாம் எடுக்கணுமா? என்ன நிலை? அந்த மார்க்ஸ் ஒன்றுமே வராது. அதுவும் எம்சிக்யூ, அதாவது பல்தேர்வு வினா முதலாம் பகுதி, அதற்குரிய விடைத்தாள்கள் தான் அனுப்பாமல் விட்டிருக்கணும். அப்ப என்ன செய்து கொண்டிருந்திருப்பினோம் என்பதுதான் இப்ப கேள்வி. வேண்டும் என்று நடந்திருக்காது, அதை உறுதிப்பட நாங்கள் சொல்லலாம். வேண்டும் என்று நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் கவனக்குறைவு, அவ்வளவு கவனம் இல்லை. அந்த இடத்தில் அந்த வேலையை தவிர வேறு என்ன வேலை இருக்க போகிறது? மாணவர்கள் இருந்தால் அவர்களை பார்ப்பது, அவர்களை பரீட்சிப்பது, பேப்பர்களை கொடுப்பது, நூலை கொடுப்பது எல்லாம் கொடுத்துட்டு வேண்டி அப்படியே கட்டிட்டு அது அனுப்புறது. அதை விட வேறு வேலை அங்கே இல்லையா? இருக்கும் இல்லையா?
அதை மறந்திருக்கிறார்கள் என்றால் அங்கிருந்து ஒருதற்கு கூட அது ஞாபகம் வர இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா? பார்ப்போம். திணைக்கள ரீதியிலான விசாரணைகள் அவர்கள் மேல் மேற்கொள்ளப்படும். இப்பொழுது அவர்கள் எல்லோரும் இடைநிறுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இருபத்தொரு மாணவர்களின் நிலை என்ன என்பதை கல்வி திணைக்களம் தான் முடிவெடுக்க வேண்டும். இனி அந்த பேப்பரை திருத்த முடியாது. இனி நீங்கள் இங்கே வச்சு போட்டு நான் மறந்து போட்டும் திருத்த போட்டு சொல்லி கொடுக்க இயலாது இல்லையா? உயர்தர பரீட்சை மிக கவனமாக இருக்க வேண்டும். பாடசாலை மாணவர்களுடைய எதிர்காலத்தை அல்லது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய பரீட்சை தான் இந்த உயர்தர பரீட்சை என்பது. அது கணித விஞ்ஞான பிரிவுகள் என்பது தெரியும் உங்களுக்கு. எல்லா பாடங்களும் ஒரே மாதிரியானவை தான். அதிலும் கணித விஞ்ஞான பாடங்கள் மிகவும் சவாலான பாடங்கள். அதில் ஒரு இரண்டு மார்க்ஸில் குறைந்தாலே பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். இது பேப்பரையே திருத்த அனுப்ப இல்லைண்டா நினைத்து பார்க்கவே எங்களுக்கே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியா ஒரு கஷ்டமா இருக்கு இல்லையா? சம்மந்தப்பட்ட மாணவர்கள் என்ன பாடுபடுவார்கள் இல்லையா? நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். நாளை சந்திப்போம்.